வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. நாம் இப்ப பார்க்க போகும் பதிவு திருவாதிரை சுவாதி சதயம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிரக பெயர்ச்சியும் அதனுடைய பொதுவான குணம் எப்படி இருக்கும், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தை கடக்கும் பொழுது அவர்களுக்கு பொதுவான குணம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு திருவாதிரை சுவாதி சதயம் இந்த நட்சத்திரங்களுக்கு பொதுவான பலன் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க. ஒரு அன்பு காணிக்கையாக ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்ணுங்க. அப்போ நம்ம வந்து கோவில்கள்ல, அதாவது கேரளா கோவில்கள்ல பரிகாரமெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நான் வந்து உங்கள் கேரளா எம்ஆர்கே குரு ஜோதிடர், எம்ஆர்கே குரு ஜோதிடர். அப்போ உங்களுக்கு கோயில்ல வந்து இப்போ நம்ம வீட்டில் கணபதி ஹோமம் பண்ண முடியாது. நம்ம ஒரு கணபதி ஹோமம் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் செலவாகும் குறைஞ்சது. அப்போ கோவில்ல உங்க சங்கல்பத்துல உங்க பேர், நட்சத்திரம், உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் கணபதி ஹோமம், பாக்கிய சுகிருத்து ஹோமம், நிறைய கேரளா சம்பந்தப்பட்ட எல்லா பூஜையிலும் ஒவ்வொரு நம்மளுடைய முயற்சி முன்னேற்றம் வெற்றி பெறதுக்கு தேவையானதெல்லாம் உங்களுடைய நட்சத்திரம், ராசி இதையெல்லாம் சொல்லி உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். அது தேவைப்படுறவங்க என்னோட டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, கூப்பிட்டீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் எல்லாம் அனுப்பிச்சிங்கன்னா அந்த அட்ரஸுக்கு பிரசாதம் விஷயம் எல்லாமே உங்களுக்கு அங்கே அனுப்பிச்சுட்ருவோம். அதை நீங்கள் தண்ணியில் கலந்து உங்கள் வீட்டில் தெளிச்சிங்கன்னா அந்த புண்ணியம் கிடைச்சிடும், அந்த கணபதி ஹோமம் செய்த புண்ணியம் கிடைக்கும். அப்போது நம்ம பதிவுக்கு போகலாம். திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம் பொதுவாக நமக்கு தலைமையான விஷயங்கள்ல பொறுப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு வரும். தலைமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நமக்கு சுத்தல் வரும். சுத்தல்னா பிரயாணங்கள் வரும். அதே மாதிரி தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. புதிய புதிய முயற்சிகள் செய்யும் மனநிலை உண்டாகும். குடும்பத்தில் தேவையில்லாத விஷயங்களை பேசி பேசி வம்பு வழக்குகள் வரும் வாய்ப்பு இருக்கிறது, ஜாக்கிரதை. அதே போல தேவையில்லாத விஷயங்களை பேசுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. வருமானம் வரும் விஷயங்கள் உங்களுக்கு நல்ல தொடர்புகள் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. வருமானம் வரும் வாய்ப்பு உண்டு. வீண் விரய செலவுகளுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. வீண் விரய செலவுகளுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இந்த திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீண் செலவுகள், வீண் விரயங்கள் எல்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. புது வரவுகள் இருக்கிறது. புது வரவு, குடும்பத்துல புதுசா உறவுகள் வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. திருவாதிரை, சதயம், சுவாதி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்தில் புது வரவு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. திருமணம் க அதாவது திருமணம், சுபமங்கல நிகழ்ச்சிகள், வீடு கட்டும் பணி இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
அதே போல திருமணத்துக்கான முயற்சி வெற்றி பெறதுக்கு அதுக்குண்டான வழிவகைகள் பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல நமக்கு நின்று போன வீட்டு வேலையை தொடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி நம்ம வந்து கடன் கேட்ட பக்கம், நம்ம கடன் ஒருத்தர்கிட்ட கேட்டிருக்கோம், ஒரு பேங்க்ல லோன் எதிர்பார்த்திருக்கிறோம் அப்படின்னம்னா சில தாமதத்துக்கு பிறகு கிடைக்கும். அதுக்கு நல்ல முயற்சி எடுக்கணும். அதுக்கு உண்டான எல்லா ஆதாரங்களும் நம்ம கையில ரெடி பண்ணிட்டு தான் நம்ம போகணும். அதாவது அதுக்கு உண்டான என்னென்ன செக்யூரிட்டி, சூரிட்டி இதெல்லாம் கேட்குறாங்களோ அதெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக அலைய வேண்டியது இருக்கும். அதே மாதிரி பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், தெய்வ யாத்திரை, புண்ணிய யாத்திரை, ஆன்மீக சொற்பொழிவு நடக்கும் இடம், இங்கே எல்லாம் போகக்கூடிய வாய்ப்பு வரும். அதே மாதிரி நமக்கு பல பெரிய பெரிய ஞானிகளுடைய சந்திப்பு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு அது நடக்கும். அதே மாதிரி நம்ம பார்க்காத கோவில்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முயற்சி பண்றது நடக்கும். அப்போ அரசாங்கம், அரசியல், அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாம் நமக்கு சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதுல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. அதுல அப்படியே இறங்கி செயல்பட்டாலும் நமக்கு அதுக்குண்டான நட்பு வட்டம், அதுக்குண்டான விஷயங்கள் எல்லாம் ஒரு தடவைக்கு நூறு தடவை நம்ம ஆராய்ந்து பார்த்து செயல்படுவது நல்லது. அதே மாதிரி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு படிப்புல நல்ல மார்க் வரக்கூடிய சக்தி இருக்குது. அந்த மார்க்குகளை வந்து நம்ம பேர் சொல்ற அளவு கொண்டு வர அளவுக்கு ஒரு சக்தி இருக்குது. அப்போ அதுக்கு நல்ல கவனம் செலுத்தினால் போதும், வெற்றி வாய்ப்பு வரும். படிப்பில் கவனம், வீண் எண்ணங்களை தவிர்த்தல். அதே மாதிரி இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. அதையெல்லாம் கம்மி பண்றப்போ படிப்பு காரியங்கள் எல்லாம் நமக்கு நல்ல விதமா இருக்கும். இன்னும் நம்ம சொல்ல போனா நம்மளுடைய முன்னேற்றங்களுக்கு உண்டான ஒரு காலகட்டம் தான் இது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்துட்டு போறப்ப சில முன்னேற்றமான விஷயங்கள்ல நம்ம கால் வைப்போம். புது பல புது முயற்சிகள்ல நம்ம வந்து செயல்படுவோம். நம்மளுடைய வெற்றிகள் தீர்மானிக்கப்படும். இல்லைன்னா அந்த வெற்றிகள் தீர்மானிக்கிறதுக்கு உண்டான வழிவகைகள் பிறக்கும். அதே மாதிரி உங்க முயற்சி முழு முயற்சியா இருக்கிற வரைக்கும் நீங்க வெற்றி பெற்றுக்கிட்டே இருப்பீங்க. இன்னைக்கு போலாங்கிற விஷயத்துக்கு நாலு நாள் தள்ளி வச்சு போனீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு செயல்படாது. இன்னைக்கு முடிவு பண்ண, இப்ப முடிவு பண்ணோம்னா சில விஷயங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை அந்தந்த நேரத்துல செஞ்சீங்கன்னா, நேரத்தை கடைபிடிப்பதுங்கிறத கரெக்டா பண்ணீங்கன்னா உங்களுக்கு வெற்றி உறுதி. அதே மாதிரி எந்திரிக்கிறது கொஞ்சம் நேரமா எந்திரிக்கிற மாதிரி முயற்சி பண்ணிக்கணும். பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ள எந்திரிக்கணும். அந்த மாதிரி முயற்சி பண்ணா கொஞ்சம் அந்த ஆகர்ஷண சக்தி, பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம உடம்புல அதிகமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சில காரியங்கள் தடை வருதா அப்படின்னா, சில காரியங்கள் தடை வரும் பொழுது நம் குலதெய்வத்தை மனதில் நினைத்து, முன்னோர்களை மனதில் நினைத்து செயல்படுவது அந்த காரிய வெற்றிகள் நடக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். அப்போ வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த முயற்சிக்கு உண்டான வழிவகைகள் பிறக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை செய்யும் திருவாதிரை, சதயம், சுவாதி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அங்க கிடைக்கக்கூடிய புது முயற்சிகள்ல உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், மாற்றம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் அங்கே காத்திருக்கிறது. நட்பு வட்டாரங்களிலும் அங்கே இருக்கும் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் கவனமா இருக்கிறது நல்லது. வெளிநாட்டில் வேலை செய்யும் சதயம் சுவாதி திருவாதிரை நட்சத்திரக்காரங்க அங்க இருக்கும் நட்பு வட்டத்திலும் அதாவது அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயும் கவனமா இருந்தா பல பிரச்சனைகள்ல இருந்து தப்பிப்பாங்க. நல்ல லாபம் வரக்கூடிய வாய்ப்பு வெளிநாட்டு நபர் நட்ச இந்த நட்சத்திரக்காரங்கள் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நல்ல குணம் இருக்கிறது. அதே மாதிரி வெளிநாடு சென்று படிக்கும் வாய்ப்பு வருகிறது. அதையும் பயன்படுத்தி நம்ம பயன்படுத்தி முயற்சியில வெற்றி பெறலாம், பயன்படுத்தி கொள்ளவும் செய்யலாம். அதே மாதிரி நாற்காலிகளிடம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த காலையில வாக்கிங் போறவங்க, சாயங்காலம் வாக்கிங் போறவங்க எல்லாம் ரோட்டோரமா சுத்தி திரியிற, அதாவது மாடு, நாய், ஆடு இதெல்லாம் ஜாக்கிரதையா பார்த்து வரணும். இல்லைன்னா அதனால ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை வரக்கூடிய வாய்ப்பு ரொம்ப இருக்கு, ஜாக்கிரதையா இருக்கணும். அப்போ ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயம், அதாவது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, நெஞ்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலையோ அறுவை சிகிச்சை வரக்கூடியதோ, விபத்துகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வாகன விபத்துகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதிலும் கவனம் தேவை. வீட்டில் இருக்கும் வயதானவர்களை கவனமாக பார்த்து, இழப்புகள் வர நமக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் இருக்கும் வயதானவர்களை கவனமாக பார்த்து கொள்ளுதல் நல்லது. தாய், தந்தை, தாத்தா, பாட்டி இந்த மாதிரி உறவுகள் எல்லாம் நம்ம கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி நமக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதம், அனுகிரகம், அவங்கள பா பார்த்துக்கக்கூடிய பணிவிடை செய்யக்கூடிய அந்த அமைப்புல நமக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். அந்த அமைப்பையும் கையாளுறது நமக்கு நல்லது. அதே போல தர்மம் கேட்பவர்களுக்கு தங்களால் இயன்றதை கொடுத்து உதவுவதும் சிறந்ததாக இருக்கும். அதையும் பண்ணலாம். அப்போ குலதெய்வ வழிபாடு நமக்கு ரொம்ப முக்கியமான வழிபாடாக இருக்கிறது. அதே போல் நதிநீர் குளியல், கடல் குளியல் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப தேவைப்படுகிறது. அப்போ மழைநீர், மழையில நனையிறது கூட ஒரு உங்களுக்கு ஒரு தோஷ நிவர்த்தனை தான். அதுல எந்த மாதிரி இந்த திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்துல அன்னைக்கு பெய்கிற மழையில நனைகிறது உங்களுக்கு நல்ல ஒரு புண்ணியத்தை தரும். அந்த மழை நீரை வீட்டுக்குள் தெளித்ததும் நமக்கு நல்ல புண்ணியத்தை தரும். அப்போ நம்மளுடைய எல்லா செயல்பாட்டுகளிலும் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருந்தால் இந்த வருடங்களை கடந்து வரக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை தொடர்ந்து நாம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நமக்கு தொழில் முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி தான் நம்ம வந்து இருக்கு. ஒரு எழுபது சதவீதம் வெற்றியான வாய்ப்புகள் இருக்கு, முப்பது சதவீதம் வெற்றி கம்மியான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த முப்பது சதவீதத்தை நாம் அந்த எழுபது சதவீதம் மூலமாக தப்பித்து கொள்ள என்னென்ன வழிங்கிறத புத்திசாலித்தனமா செயல்படக்கூடிய சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். அப்ப இந்த புத்திசாலித்தனத்தை நீங்க கையில் எடுத்து முயற்சி செய்தால் உங்களுக்கு எல்லாம் வெற்றியும் கிடைக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னுடன் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அலுவலக முகவரியும் இருக்குது, என்னுடைய ஃபோன் நம்பரும் இருக்குது. முயற்சி பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.